ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாக போகிற jailer two படத்தோட ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி உலகெங்கும் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம் தான் ஜெயிலர். நெல்சன் இயக்கத்தில் உருவான இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் ஜெயிலர் முத்துவேல் பாண்டியனா rajini நடிச்சிருப்பார். rajiniயோட ஃப்ளாஷ்பேக்கில் மட்டும் ஜெயிலர் முத்துவேல் பாண்டியனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா படம் முழுக்க ரிட்டையர்டான rajiniயோட கதாபாத்திரத்தை தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சிருப்பாங்க. படம் முழுக்க ரிட்டையர்டான வயசான கெட்டப்பில் வீட்டில் இருக்கிற மனைவிக்கு ஒத்தாசை பண்ணுற கணவனாகவும் பிள்ளை மேலே அதீத பாசம் வச்சிருக்கிற அப்பாவாகவும் அவரை காமிச்சாலும் தன்னோட மகனுக்காக அவர் இறங்கி பண்ணுற வேட்டை செம மாசுன்னு தான் சொல்லணும். அதுலேயும் rajiniக்கு போட்டியாக வில்லனாக நடிச்சிருந்த விநாயகனும் நடிப்பில் பிரித்து மெஞ்சிருப்பார். பிரபல ஸ்டார்களான சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷெராப்னு இவங்களையும் கேமராவில் வர வச்சு அவங்களுக்கும் மாஸ் என்ட்ரி கொடுத்ததை பார்க்கும்போது படம் முழுக்க வேற லெவலாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் rajiniயோட மனைவியாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாங்க. சப்போர்ட்டிங் ரோலில் வந்தாலும் சில சீனில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. படத்தோட இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அனிருத் மியூசிக். இப்படி எல்லாம் சேர்ந்து படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி அறுநூறு கோடிக்கும் மேலே வசூல் சாதனை பண்ணிச்சு. இந்நிலையில் இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டு உருவாகும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து சமீபத்தில் ஜெயிலர் படத்தில் rajiniயோட மருமகளாக நடிச்சிருந்த நடிகை மிர்னா ஒரு பேட்டி சமயத்தில் இயக்குனர் nelson jailer two கதையை உருவாக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் lokesh kanagaraj இயக்கத்தில் rajini நடிக்க இருக்கிற thalaivar one seventy one படத்துக்கு அப்புறமா jailer two உருவாகும்னு கூறப்பட்டுச்சு. தொடர்ந்து இப்போ jailer two படம் சம்பந்தமாக ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதாவது jailer two படத்தில் rajiniக்கு ஜோடியாக ரெண்டு கதாநாயகர்கள் நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதில் ரெண்டு பேரில் ஒருத்தர் நடிகை நயன்தாரான்னு கூறப்படுது. இன்னொருத்தரை பாலிவுட்ல இருந்து கொண்டு வர திட்டமிட்டு வரதாகவும் கூறப்படுது. என்னடா இது புது கதையாக இருக்கேன்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா ஜெயிலர் படத்தில் rajiniக்கு ஜோடியாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் தான் நடிச்சிருப்பாங்க. இந்நிலையில் நயன்தாராவும் பாலிவுட் நடிகையும் rajiniக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறதா தகவல் பரவுறதை பார்க்கும்போது ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டாக jailer two உருவாகுதா, இல்லைன்னா வெறும் ஜெயிலருங்கிற டைட்டிலை மட்டும் வச்சுக்கிட்டு வேறு கதையை எடுக்க போகிறாங்களா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. எது எப்படி இருந்தாலும் ரசிகர்களுக்கு தலைவரோட படம் வந்துட்டு இருந்தாலே போதும், ரசித்து பார்க்க தயாராக இருக்காங்க. இருந்தாலும் ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டாக jailer two இருந்துச்சுன்னா அது ரசிகர்களுக்கு டபுள் கொண்டாட்டமாக தான் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.